ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். It's Tuesday morning. எப்பவும் போல் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல். நீங்கள் நினைக்கலாம் எப்பவும் சமைச்சதே தானே காமிக்கிறாங்க வீடியோவில், புதுசாக எதுவும் சமைக்க மாட்டேக்காங்கன்னு நினைப்பீங்க. இல்லைங்க, பிஃபோர் மேரேஜ் நம்ம என்ன ஃபுட்டு நான் சாப்பிட்டேனோ அந்த ஃபுட்டுக்கு நான் இப்போ மாறிட்டு வரேன். ஏன்னா பிஃபோர் மேரேஜ் வந்து சாப்பிட்ட சாப்பாடுகள் நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிட்டது தான் நமக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஆஃப்டர் மேரேஜ் வந்து நம்ம அவங்களோட ஃபுட்டுக்கு மாறும்போது சில இதெல்லாம் வந்து கிடைக்கும், கிடைக்காது, அந்த மாதிரி மாறினது. குழந்தைங்கள கவனிக்க ஆரம்பிக்கிறது, இதில் நிறைய மாறுபாடுகள் ஆனதுனால தான் நமக்கு வந்து ஹேர் க்ரோத்து, இந்த வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகிறது எல்லாமே நடக்குது. அதனால் நான் வந்து வெண்டைக்காய் குழம்பு அடிக்கடி சாப்பிடுவோம் பிஃபோர் மேரேஜ், எங்கள் அம்மா பண்ணி தருவாங்க. அதனால தான் நானும் அடிக்கடி இது வந்து நமக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, சத்தும் கூட, மூளை வளர்ச்சிக்கும் நல்லது, படிப்பு நல்லா வரும்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்மளோட சி சைல்டுஹுட்டு அந்த ஃபுட் ஐட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் வெண்டைக்காய் நான் சமைப்பேன் தான், ஆனால் அடிக்கடி சமைக்க மாட்டேன். ஆனால் இப்போ அடிக்கடி சமைக்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், இந்த ட்ரிங்க் குடிக்கலாமா அப்படின்னு இப்போ ஒரு பெரிய இதே வாதமே நடந்துகிட்ருக்கு. நானும் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்கும்போது செம்பருத்தி பூவை இப்படி தானாகவே அதோட பெட்டல்ஸை வந்து பிச்சு சாப்பிடுவோம். அது அது வந்து நமக்கு ஒன்றும் ப்ராப்ளத்தையும் கொடுக்கல. அதே மாதிரி ஹேருக்கு, ஹேர் ஆயிலுக்கும் எங்கள் அம்மா வந்து நான் லெவன்த்து படிக்கும் போதுலேருந்தே ஹேர் ஆயிலுக்கு என்னென்ன எல்லாம் சேர்ப்பாங்கன்னு நான் பின்னாடி ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த செம்பருத்தி பூவை வந்து நம்ம இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கலாமா அப்படின்னு பார்க்கையில அதில் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. எந்த ஒரு பொருளுமே அளவுக்கு மீறி எடுத்தோன்னா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம அளவாக வாரத்தில் ஒரு டூ டைம்ஸ் இல்லை ஒரு த்ரீ டைம்ஸ் மட்டும் குடித்தா போதும், டெய்லி குடிக்க வேண்டாம். இந்த மாதிரி குடிக்கிறதுனால முதல்ல நன்மைகளை பார்த்துருவோம். என்ன நன்மைகள் அப்படி இருக்குன்னா, இது வந்து நம்மளோட வீக்கத்தை, உடம்புல ஏற்படுற வீக்கம் குறையுது, பிளட் சுகர் இருக்கும்ல, சுகர் பேஷண்ட் அவங்களுக்கு சுகரை குறைக்குது, அப்புறம் கொலஸ்ட்ராலை குறைக்கிறது, நம்மளோட உடம்புல உள்ள வெயிட்டை சீராக்குது. இதோட தீமைகள் அப்படின்னு பார்த்தா வயிற்று வலிக்கு பிரச்சனை வருது, அப்புறம் வந்து மோஷன் ப்ராப்ளம் வருது, அதுக்கப்புறம் வாயு பிரச்சனை வருது. அதனால் எதுவுமே அளவுக்கு மீறி எடுக்கக்கூடாதுங்க. இது ஸ்கின்னுக்கும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி பூக்குது, அதை நான் ஹேர் பேக்குக்கு ஹேர் ஆயிலுக்கு எடுத்தப்போ மிச்சம் வம்பாக போகுது. அதனால் நான் சீகைக்காவுக்கும் போடுவேன். அதனால் நம்ம இப்படி ட்ரிங்க்ஸாகவும் எடுத்து குடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஃபஸ்ட்டு ப்ரௌன் கலரில் இருந்தது, தேன் ஊற்றும் போது கலர் மாறும்போது எனக்கு என்னடா கலர் மாறுதே அப்படின்னு தோணுச்சு.